ஓம் சக்தி. குருநாள் நல்வணக்கங்கள். எப்படியெல்லாம் ஆன்மீக சுற்றுப்பயணம் வந்தனை பங்காரம்மா, எத்தனை எத்தனை அற்புதங்கள் நிகழ்த்தினை பங்காரம்மா! அளவில்லா கருணையோடே மேல்மருவத்தூரில் அவதாரம் செய்து வந்தே, அதன் பின்னும் அறியாத ஆன்மாக்களுக்காய் உற்சவ மூர்த்தி என ஓடி வந்த எளிவந்த கருணையன்றோ நின் ஆன்மீக சுற்றுப்பயணங்கள். உருகி நிற்கும் உள்ளத்தோடு பக்தியால் கண்ணீர் பெருக்கி நிற்கும் பக்தர்கள், வழிந்தோடும் வியர்வையோடு ஆர்வமாய் உழைத்திடும் தொண்டர்கள், நடப்பது என்ன வருவது யார் என்றே அறியாமல் உள்மனது உணர்த்த உமை கண்டதும் அனிச்சையாய் வணங்கும் கரங்களோடு பொதுமக்கள், வயது முதிர்ந்தோர், கர்ப்பிணிகள், கைக்குழந்தைகள் என்றே உடல் வலிமை இல்லா ஆன்மாக்களுக்காய் தேடிச் சென்று நீ அருள் புரிந்த விந்தை இவ்வுலகம் இதுவரை அறியா புதுமை. இயற்கை சீற்றம் கட்டுப்படுதல், தனி மனித வாழ்க்கை தரம் உயர்த்தி விடுதல், ஆன்மீக வழித்தடத்தில் மடைமாற்றம் செய்தல், இயற்கை வளம் கொழிக்கச் செய்தல், உலக சமாதானம் ஏற்படுத்துதல், உடற்பிணிகள் தீர்த்து வைத்தல், ஆன்ம விழிப்புணர்ச்சி தருதல், ஆலயங்களுக்கு சக்தியூட்டுதல், ஆன்மீக எழுச்சியூட்டுதல், பூமியே புனிதப்படுதல் என ஒன்றா இரண்டா நீவிர் அளித்த நன்மைகளை என்ன என்ன மனம் இனித்திடுதே. உமது அருவுருவ பேராற்றல் நிலையிலும் உருவமாய் உமது சுற்றுப்பயண காட்சிகள் எம் கண்ணில் விரிந்திடுதே. ஓம் சக்தி.